ஓம் குருவே சரணம். அன்பார்ந்த மக்களுக்கு ஆத்ம வணக்கம். பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பலம் சுவாமிகள் எங்கள் குருநாதர். இவருடைய அருளால் கடந்த மூணு வருடமாக பொதுமக்களுக்கு உணவு வழங்கிட்டு வரோம். தானத்தில் சிறந்தது அன்னதானம். இப்பேற்பட்ட மகத்துவமான இறைப்பணியை குருநாதர் எங்களுக்கு கொடுத்துருக்காரு. நாங்கள் நல்ல முறையில் வழி நடத்திட்டு இருக்கோம். அவருடைய அருளால் மட்டும்தான் இது எங்களால் செய்ய முடியுது. கோடான கோடி நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி என்னுடைய தோழிகள், என்னுடைய குடும்பத்தார் எல்லாருமே எங்களுக்கு பெரிய சப்போர்ட். அவங்க எல்லாருமே எங்களுக்கு ஒரு பேக் போன் மாதிரி ரொம்ப நல்லா எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க ஃபேமிலி ஒர்க் முடிச்சுட்டு அன்னதானத்தில் வந்து கலந்துக்கிட்டு ரொம்ப அழகாக அதை வழி நடத்தி பரிமாறும்போது எல்லாருமே கூட வந்து பெரிய சப்போர்ட்டாக இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த தருணத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு, நம்ம சக்திக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த தான தர்மங்களை செஞ்சு நம்மளும் வாழ்ந்து மற்றவங்களையும் நம்ம வாழ வைப்போம். நிறைய பேர் உடம்பு சரியில்லாதவங்க, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்க, அவங்க எல்லாருக்கும் தேடி போய் உணவு கொடுக்கும்போது அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இந்த மாதிரி இறைப்பணியை நம்ம என்றைக்குமே நடத்திட்டு வரணும். குருநாதர் அருளால் இந்த இறைப்பணி மேலும் தொடரும். ஓம் குருவே சரணம். நன்றி, வணக்கம்.